அவனுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அவனை சார்ந்த நண்பர்களுக்கும் கூட துன்பம்தான், உறவுகளுக்கும் துன்பம்தான். குடிப்பவன் மற்றவர்களுக்கு வேதனையை கொடுத்துவிட்டு தானும் பின்னால் வருந்துவான். இதுதான் காலகாலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் குடி மிக மிக அதிகம். அனைவரும் குடித்துவிட்டு வருமானத்தை இழந்துவிட்டு தொழிலை இழந்துவிட்டு மிகவும் சிரமப்படுகிறார்கள். குடும்பத்தாரையும் சிரமப்பட வைக்கிறார்கள். என்ன செய்வது? குடியை நிறுத்துபவர் யாருமே இல்லை. குடியினுடைய ருசியை கண்டுவிட்டால் விடுவார் யாருமே இல்லை. குடிப்பது என்பது அது ஒரு பொழுதுபோக்காக மட்டுமில்லை, அதை ஒரு வெறித்தனமாகவும் வைத்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். குடியை குடித்துவிட்டு நாம் மற்றவர்களிடம் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் வீண் வம்புகளை இழுத்து கொண்டு மற்றவர்களுடைய மனவேதனையை தானும் ஏந்தி கொண்டு அவர்களுக்கும் கொடுத்து கொண்டு உடல் நலத்தை கெடுத்து கொண்டு வருமானத்தை இழந்துவிட்டு பெற்றவர்களையும் மனைவியும் குழந்தைகளையும் தத்தளிக்க வைக்கிறார்கள். இருந்தாலும் அதை குடிப்பவர் பெரும்பாலும் மனதில் போட்டு வருந்திக் கொள்வதில்லை. காரணம், இன்று குடிப்பதற்கு பணம் எவ்வளவு வேண்டும், எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு குடிக்கலாம். அதை விட முக்கியமானது ஒன்று, வெளியிலாகட்டும் வீட்டிலாகட்டும் யாரிடமாவது கேள்வி கேட்க வேண்டும் என்றால் குடித்து விடுகிறார்கள். குடித்து மிகவும் மிகவும் அளவுக்கு அதிகமாக குடித்துவிட்டு கேள்விகளை கேட்கிறார்கள். காரணம் என்ன? குடித்துவிட்டால் வெட்கம் இல்லை, குடித்துவிட்டால் பயம் இல்லை, குடித்துவிட்டால் வெட்கம் இல்லை, குடித்துவிட்டால் பயம் இல்லை. அதற்காகவே சில பேர் அதிக அளவில் குடிக்கின்றார்கள். நம்மளை கண்டால் பயந்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு ஆனந்தமாக குடிக்கிறார்கள். அது அவர்களுக்கு வயது ஆக ஆக அவர்களுக்கு உடல் நலத்தை மிகவும் பாதித்து படுக்கடையில் படுத்து விடுகிறார்கள். மருத்துவ செலவுக்கு கூட காசு இல்லாமல், பணிவிடை பண்ண ஆட்கள் இல்லாமல் தத்தளிக்கிறார்கள். இந்த குடி தேவையா? யோசித்து பார்க்கணும். அதாவது குடிப்பவர்கள் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள். குழப்பம், வீண் குழப்பம், கௌரவத்தை இழந்து விடுகிறார்கள். கௌரவத்தை இழந்து விடுவது அவர்கள் மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள அனைவருமே மற்றவர்களை கண்டு வெட்கப்படும் சூழ்நிலை உருவாகிறது. இந்த குடி தேவையா? குடி வேண்டாம். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா, கோயம்புத்தூர்.